நம்ம சொன்னாலும் கம்மியாக இருக்கும். இரு, நம்ம எங்க போகுது? டேக்கி விடாதடா. ஏய், சரியான ஆழம்டாங்கண்ணா.
செடியில பிடிச்சி முன்னேறுங்க. அப்புறம்
இது வேற. ஆமா, அங்கிட்டு போனா இந்த தப்பிக்க முடியாண்டா.
இந்த தாண்டணும், இந்த செடியில தாண்டணும்.
காலை சுத்துதுடா. இங்க பாரு, இது என்ன பாரு, எல்லா பக்கமும்.
ஒரு வழியா கரைக்கு வந்தாச்சு. இந்த இடத்துல இருந்தா நம்ம சம்பவம் நேரமா இந்தா தண்ணி போயிடுச்சு பாரு உள்ள கிடங்கு.
ஐயோ,
இந்த இடத்துல எல்லாம் சரியான கிடங்கு.
பிடிச்சிக்குச்சு ரெண்டு காலையுமே.
இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவ்வளோதான். இங்கிட்டு தான் மீன் நல்லா மாட்டு
இல்லை, ராசியான மீன் பைய வேற தொலைச்சிட்டோம். புழுவையும் போட தெரிஞ்சனா இது என்னடா அது? தூண்டி.
அடிச்சுரா போறா. நைஸ்ரா. ஓய்
ஏய், தோசை சட்டியில போட வர்றோம்.
சூப்பர் கண்டா, அருமையான கண்டா,
அருமையான கண்ட என்னது மீன் நான் பார்க்கறா. சூப்பராக. அடுத்து பாரு, நம்மளோட ஆட்டையை பார்க்குறியா? ஐயோ,
நல்லா சைஸான மீன். ஓ எப்படி?
ஆமாம், கடிக்குதுல.
ம்
நம்ம கரெக்டாக புழு இல்லாத நேரம் பார்த்து போகும் பாரு. கடிக்கும் புழு இல்லாமல். அடுத்து பாரு,
நைஸ்
இந்தா புழு விட்ட பாம்பு பாதுகாத்து.
நைஸ்
பாரு,
நைஸ்.
ஏய் சூப்பர்.
கேட்சப் பண்ணு.
இந்த
ஐயா மொதல் மீனாக பிடிச்சாரு, இப்போ காவ காத்துட்டு உட்காந்துருக்காரு.
நம்ம படம் ஓட்டிக்கிட்டு இருக்கோம்ல. கூட பொறு பொறு மாட்டிக்கிச்சு இரு. பூசு விட்றா. மீன் மாட்டிட்டுடா இருறா. பிச்சு எடுத்து போல. இப்போ அதை பூரா களைச்சி விட்டேன் கூட்டத்தை பூரா.
நல்ல சைஸான மீன் மாட்டிட்டு செடியில் உள்ள போய் எஸ்ஸாக பார்க்குறாங்க சத்துக்கு.
சிலுவோட இழுத்துட்டு வந்துட்டோம்ன்றியா?
ஆமாம், இதில் லாக்க அவ்வளோதான், லாக் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான், கொடூரமாக
கொடூரமா சின்ன என்னது செடியை பயலுகளா
மீன் பிடி பயலுக.
கடிக்க மாட்டாளே. அதான் தினுசா போகக்கூடாதுன்றுவாங்க.
சிலேப்பி கண்ட அருமையான சிலேப்பி.
அருமையான ஸ்லேப்பி. எங்ககிட்டலாம் இப்படி போகக்கூடாது. பிடிச்சி பையில விட்டுருவான். கரெக்ட் ஆகுதா? மூவ் ஆகுதா? மூவ் ஆகுதா? எங்கே இருக்குமே? எங்கே வருது ஒரே? ஓ my God,
ஏய் டீப்பை ஓட்டை ஆக்கி விட்றதா அடியாய்.
தப்புலே முள்ள முழுங்கிருச்சு ப்ரோ.
அதுக்கு தான் பொடி முள் போடக்கூடாதுன்றது. நம்ம முள்ளெல்லாம் திமிங்கெல்லாம் வந்தால் தான் முழுங்க முடியும்.
இந்தா
ஆமாம், பெட்ரோலை போட்டு அங்கேருந்து வந்ததுக்கு
அடியை முட்டு பாருங்க. இப்படி தான் கிடச்சிச்சுன்னா முட்டும் போகுது எங்களுக்கு.
நைஸ்.
சைஸாக சைஸாக மூவ் பண்ணால் மட்டும் போதும். அப்படிதான். ஏய் நல்லா போடுறா, விட்டுற போகிறோம்டா. நீ கேமரா எடுக்கிறது
போடுறா 4 மீன் மாட்டுச்சு, அவ்வளோதானா? இடத்த மாற்றணுமோ? போகிறோம் போகிறோம். நைஸ், ஆமான சைஸ் கண்ட. திருப்பி கடி வருது இந்த இடத்துல.
இது எப்படி? டேய் அங்கிட்டு புட்றா.
கரெக்டாக போடுறா, நீ தான்டா போடணும்.
ஏய் இங்கிட்டு போடுறா, இங்கே போடுறா. ஆயிருச்சு. இரு இரு வெயிட் பண்ணு. ஆயிடுச்சுடா. தூக்குறான்டா. டன்டானாக்கா
ஒரு கண்ணு எல்லாம் குத்தி இழுத்துக்கிட்டு வருது.
கண்ணா வயிறு மிச்சம் தூக்கிட்டு டேய் டேய் ஐயா பொறு விட்டியாதே,
இல்லை அவ்வளோதான் லாக்கு.
விட்டுறாத.
நல்ல சைஸ்ரா.
சைஸான மீன் ஐயா
எனக்கு இங்கிட்டு கடிக்குதுடா.
டேய் வாடா.
எனக்கு இங்கிட்டு கடிக்குதுடா. டேய் எங்கள் அப்பா, டேய் ரோஸ் கண்டா. அடோ.
நம்ம சொன்னாலும் கம்மியாக இருக்கும். இரு கேட்டுக்கணே. ஒரு 1100 ரூபா, 1000 ரூபா. சரி ஓகே.